இகமதன் அச்சாணி இன்பத்தினூற்றாம் மகளிரை போற்றிடல் மாண்பு. சிகரம் தொடும் உழைப்பால் சீரியராய் வாழும் மகளிரை போற்றிடல் மாண்பு. அகரமாய் அத்தனைக்கும் ஆதாரமாகும் மகளிரை போற்றிடல் மாண்பு. புகழினால் வீழாராய் புன்னகையோடேற்கும் மகளிரை போற்றிடல் மாண்பு. அகமெலாம் அன்பு நிறைத்தாதாரமாகும் மகளிரை போற்றிடல் மாண்பு. இகழுவார் முன்னே இசையுடன் வாழும் மகளிரை போற்றிடல் மாண்பு. தகவிலார் வன்சொல் தவிர்த்துக் கடக்கும் மகளிரை போற்றிடல் மாண்பு. முகமனால் வீழா முயற்சியினால் வெல்லும் மகளிரை போற்றிடல் மாண்பு. சுகமதை காத்துச் சரித்திரம் மாற்றும் மகளிரை போற்றிடல் மாண்பு. சுகங்களைத் தந்து சுற்றமும் பேணும் மகளிரை போற்றிடல் மாண்பு. மகளிரை போற்றும் அனைத்துலக மகளிர் நன்னாளில் உலக மகளிர் அனைவருக்கும், மகளிரை போற்றும் அனைவருக்கும் அனைத்துலக மகளிர் நாள் வாழ்த்துக்கள்.